Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூவோட அந்த தோலை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயும் இந்த ஹேர் வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிறது பாருங்கள், அந்த வாழைப்பூவோட தோல் மட்டும் ஒரு 5 பீஸ் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வெயிலில் கூட கொஞ்ச நேரம் நீங்கள் உலர்த்திட்டு இதை சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஏதாச்சும் ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா கருகிற அளவுக்கு வறுக்கணும். அந்த அளவுக்கு இது காஞ்சிருக்கணும். இந்த தோல் வந்து நல்லா காஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு வறுபடும். வாழைப்பூ தோலில் கூட ஹேர் டை செய்யலாம். ஆனால் தாராளமாக செய்யலாம். நமக்கு இயற்கையாக கிடைக்கிற நம்ம யூஸ் பண்ணுற, அதாவது சாப்பிட்ற பொருள் தான் வாழைப்பூ. அதனால் உங்களுக்கு முடிக்கு வந்து பாதிப்பு ஏற்படாது. முடி வந்து உங்களுக்கு வந்து வளருமா அப்படின்னா உங்களுக்கு ஹேர் டையாக வந்து நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். முடியானா கொட்டாது, நல்லா உங்களுக்கு கருமை நிறமாக இருக்கும். உங்களுக்கு பொதுவாகவே தெரியும், வாழைப்பூ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது அதை நம்ம சுத்தம் பண்ணும் போதே நம்மளுடைய கையிலெல்லாம் கரையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுடைய தலையிலையும் பிடிச்சிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 கிராம்பு மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு கிராம்பு எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இப்போ சில பேர்த்துக்கு வந்து இச்சிங் ஏதாவது ப்ராப்ளம், பொடுகு ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்காக தான் இந்த கிராம்பு போட்டு இந்த கிராம்பு தண்ணியில் யூஸ் பண்ணி செய்யும்போது நல்லாவே பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இதை வந்து நல்லா இப்போ ஒரு டம்ளர் பாருங்கள் எவ்வளவு வந்து ஒரு கால் டம்ளராக வர வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா நம்ம எடுத்துட்டோம். நல்லா அந்த கிராம்பு தண்ணியில் ஒரு அரை லெமன் மட்டும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா சுடு தண்ணியில் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து நைஸாக அரைக்க முடியலன்னா நீங்கள் வந்து நிச்சயமாக ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஜலிக்கலான்னா நல்லா கொஞ்சம் நல்லாவே வந்து அரைச்சிட்டேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கிராம்பு தண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாகவும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாச்சும் போகணும், அவசரமாக போகணுங்கும்போது இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கோகோனட் ஆயில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிவிட்டு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஹேர் டையாக யூஸ் பண்ணணும்னா இந்த கிராம்பு தண்ணியில் ஃபுல்லாக போட்டு உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா வந்து ஸ்கேல்ப்லேருந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஏன்னா இது நல்லாவே பிடிச்சிக்கும். இது வந்து நல்லா நீங்கள் வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா வந்து 1 ஹவர் கழித்து மட்டும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கொடுக்குங்க.
இது பாருங்கள், நல்லா வந்து கையிலே உங்களுக்கு தெரியும், நல்லா கருமை நிறமாக இருக்குது. நீங்கள் கோகோனட் ஆயில், சில பேர்த்துக்கு இந்த மாதிரி கிராம்பு தண்ணி பிடிக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக தேங்காய் எண்ணெயை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்குது, எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கும். ஏன்னா வாழைப்பூ தோல் வந்து அந்த அளவுக்கு கருமை நிறம் கொடுக்கும். வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.